இன்னும் என்ன அம்மாவை காணமே? ஏன் சமையல் அம்மா இன்னும் வரலையே.
என்ன சகாயம்?
பெரியாவுக்கு காப்பி கொடுத்ததுக்கு அப்புறம் மருந்து கொடுக்கணுமா இல்ல மருந்து கொடுத்ததுக்கு அப்புறம் காப்பி கொடுக்கணுமான்னு தெரியலையே.
என்ன கேட்டா நானும் அம்மாவுக்காக தான் காத்துட்டு இருக்கிறேன். அவங்க வந்து இன்னைக்கு என்ன சமையல் பண்ணணும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ஏன் வேற ஆரம்பிக்க முடியும்.
காருக்கு பெட்ரோல் போடணும், கூப்பன் அம்மா கையில எல்லாம் இருக்கு. எப்ப வர்றாங்களோ தெரியலையே.
ஐயோ, பெரியா மறுபடியும் பெல் அடிக்கிறாரே.
ஐயோ, ஏண்டா குத்துக்கல்லாட்ட நிக்கிறீங்க? பெரியவர் மணி அடிச்சது காதுல கேட்கல?
கேக்குது. அம்மா வேணும் காணுமே.
அதுக்காக காஃபி கூட கொடுக்காம அவரை கொல்றீங்களா? மணி அடிச்ச நேரம் எதுவும் நடக்கல, அப்புறம் பெரிய ஐயா உங்க வேலைக்கு மணி அடிச்சிருவார். போடா, முதல்ல காஃபி கலந்து கொண்டு போய் கொடு.
எங்கடா தொலைஞ்சிங்க எல்லாரும்? எவ்வளவு நேரமா மணி அடிக்கிறது?
அம்மா என்ன வரலீங்க?
அம்மா இன்னும் வரலையா?
இல்லைங்க.
இத முன்னாலே சொல்லப்படாதா முண்டா. சக்கரை எங்க?
ஐயா உங்களுக்கு சக்கரை.
அடச்சி போட, சக்கரை கொண்டா போடா.
சரிங்க.
அயோக்கிய பசங்க ஏதோ புள்ளத்தாச்சிக்கு சொல்ற மாதிரி அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத சர்க்கரையை சாப்பிடாத சர்க்கரை சாப்பிடாம எவங்கிட்ட இனிப்பா பேசக்கூட முடியலையே. கொண்டா கொண்டா கொண்டா, போடு போடு. அடச்சி, ஆறு ஸ்பூனை போட்டு தொலைய. உங்க அப்பா வீட்டு சொத்தா போகுது. சக்கரவர்த்தின்னு பேரு, சர்க்கரையை கண்ணால கூட பார்க்க முடியல. டேய், உனக்கு ஒண்ணு சொல்லி வைக்கிறேன். நாளையில இருந்து ராதா வர்றதுக்கு முன்னால நீ தான் காப்பி கொடுக்கணும், சர்க்கரை அதுல கொட்டணும். அடுத்த மாசத்துல இருந்து உனக்கு ஏத்துற சம்பளம் பத்து ரூபாய் அதிகம்.
சரிங்க.
போ கொண்டா. வராதா? ஏன் லேட்டு? என்ன அப்படி பாக்குற? சர்க்கரை இல்லாத காப்பி தான்.
இந்த காஃபில சர்க்கரையே போடல, சர்க்கரையில தான் காஃபியே போட்டிருக்கு. உங்களுக்கு இருக்கிற சர்க்கரை வியாதிக்கு இந்த டேஸ்ட் போறாது, இன்னும் கொஞ்சம் சர்க்கரை போட சொல்லட்டா? சகாயம் வாங்க சார் வாங்க. பெரியவர் ஏதோ ஆசைப்பட்டு சர்க்கரை கேட்டா கொஞ்சமா போடுறது, நிறைய இல்ல போடணும்.
சரிம்மா.
என்ன சரிம்மா? அவர் ஆரோக்கியமா இருந்தா தானே நாமளே நல்லா இருக்க முடியும். இன்னொரு வாட்டி இந்த மாதிரி செஞ்ச வேலையே போயிடும், ஜாக்கிரதை.
என்ன ஏன்டா பாக்குற? அம்மா, நீ தான் என்ன காப்பாத்துற. இந்த பயல்கள்லாம் இப்படித்தான், இப்படியே சர்க்கரையை கொடுத்து கொடுத்து என்ன உயில எழுத வச்சிருவானுங்க போயிருக்கு. முதல்ல இந்த பய சம்பளத்துல பத்த வெட்டு.
ஆமா, அப்புறமா நீங்க இருபது வெட்டுவீங்க.
ஆமா.
என்ன பாக்குற? போய் சர்க்கரை இல்லாத காஃபி கொண்டா.
சரிம்மா.
சின்னதுரை முடிச்சுட்டார?
இன்னும் இல்லம்மா.
<laughs> அந்த காலத்துல ராஜா வரணும்னா பராக் சொல்லணும். நம்ம ராஜா முழிக்கணும்னா உன் குரல் தானே கேட்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தாத்தா வராருன்னு சொன்னா போதும், அலற அடிச்சுட்டு எந்திரிச்சிடுவாரு. உங்களை கண்டா அவ்வளவு பயம். Doctor sir, ராஜா அவர்களே, கோழி கூவி ரொம்ப நேரம் ஆச்சு, ஏந்திருங்க. ஓஹோ, அனந்த சீனமா? இருங்க இருங்க, சுப்பிரபாதம் பாடுறேன். ஓம் கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவ்யம் தெய்வமாஹ்னிகம்.
தாத்தா வேண்டாம், தாத்தா வேணாம், தாத்தா.
கூப்பிட்டேன்னு சொல்லுவீங்க, இன்னும் பயம் பாருங்க.
Hello Raja.
Hi Raja.
Hi Rajini, என்ன ஜாலியா? ஆமா, இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்போ நான் இப்ப எப்படி இருக்கேன்னு சொல்லுங்க.
இப்ப நீ எப்படி இருக்க சொல்லட்டுமா? சின்ன குழந்தை மாதிரி டப்புக்குள்ள உட்கார்ந்துருக்க. பழகி சிலையில முத்து முத்தா தண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்குமே, அத மாதிரி உன் உடம்புலயும் தண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கு.
பாத்ரூம்ல யாருக்கிட்ட பேசுறாரு?
அஜந்தா கொண்ட போட்டிருக்கிறேன். டோட்டலா சொல்ல போனா கடல்ல இருந்து இப்பதான் முடிச்ச கடற்கன்னி மாதிரி இருக்க.
போங்க ராஜா, ரொம்ப தான் வர்ணிக்கிறீங்க. ராஜா, நீங்க அங்க, நான் இங்க. ஏ ராஜா, ஒரு சின்ன ஐடியா. நம்ம ரெண்டு பேரும் ஒரே டப்புல குளிச்சா எப்படி இருக்கும்?
ரெண்டு எரும மாடு குளத்துல குளிச்ச மாதிரி இருக்கும். ஏண்டி நீ ஒரு பொம்பளையா? வெக்க இல்ல, வெயில போன கீழே. ஒரே டப்ல குளிக்கிறாங்களா? ஒரே டம்ளர்ல குளிங்களா? கேக்குறேன், பேசுறேன்.
குறுக்க பேசுற
ஓஹோ, உங்க பாத்ரூம் காதுல வெளியே ஆயிடுச்சுன்னு கோவமா? ரெண்டு பேரும் ஒரே டப்ல குளிப்பீங்களா? குளிங்க.
ரெண்டு பேர் என்ன, மூணு பேர் குளிப்போம், நாலு பேர் குளிப்போம். நீ யார கேட்கறதுக்கு?
தாத்தாவை கேட்டு சொல்றேன், உடைச்சிடுவீங்க.
அரைஞ்சு பல்ல உடைச்சு போடுவாங்க.
அடே, ராதா வர்றாளான்னு பாத்துக்க.
வரலீங்க.
ம், இன்னும் ஒரு டம்
நிஜமா?
டிஸ்டர்ப் பண்ணாத.
ஐயோ, ராதாமா வர்றாங்க.
பாரு,
வாய கடி கடி, இழு இழு இழு.
அவளுக்கு வெக்கம் இல்லைன்னா இவருக்காவது இருக்க வேணா, ரசிக்கிறாரு. ஆஹா, இது இல்ல சோசியலிசம். முதலாளிக்கு முன்னாடியே வேலைக்கார சுருட்டு பிடிக்கிறான். Very good.
அயோக்கிய பயல, மூஞ்சில அடிக்கிற மாதிரி ஒரு சுருட்டா, மரியாதை இல்லாம என் பின்னாலே பிடிக்கிற. அடே புடிப்பியா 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 புடிப்பியா?
எப்படி போட்டேன்?
நல்லா போட்டீங்க. புடிப்பியா புடிப்பியா போடா. ஐயோ, தாத்தாவுக்கு ஏத்த பேர. தாத்தா இங்க கூடாத சுருட்டு புடிச்சா பேரங்க குளிக்கிற டப்புல இருந்து விழுந்துகிட்டே இருக்காரு.
தவறி விழுந்துட்டானா? இன்னும் அடிக்கடியா தவறி விழுவுறான்? குடிச்சவன் தான் அப்படி விழுவான்.
ஏன் பொண்ணை பிடிச்சவன் கூட விழுவான்.
பொண்ணா? யார் அந்த ரஜினி?
எந்த ரஜினி?
டெலிபோன்ல கொலாவி கொலாவி பேசினியே அந்த ரஜினி.
அது என் ஃப்ரெண்டு தாத்தா.
ஃப்ரெண்டுன்னா ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளையா பொம்பளையா?
என் பாய் ஃப்ரெண்டு தாத்தா.
ரஜினி பாயா?
ஆம்பளை பையனுக்கு ஷேப் பாடி, அஜந்தா கொண்ட இதெல்லாமா இருக்கும்.
கொண்ட இருக்கா இல்லையான்னு சொல்லேன்ப்பா.
கொண்ட அது இருக்கு, அவன் ஒரு ஹிப்பி தாத்தா.
ம், பொம்பளை ஹிப்பியா? இன்ச்சு பை இன்ச்சு வர்ணிச்சிங்களே, செக்ஸி வாய்ஸ்.
அது அவன் வந்து நாடகத்துல ஒரு பொம்பளை வேஷம் போடுவான் தாத்தா, அதனால தான் அவனை இன்ச்சு பை இன்ச்சு.
ராஜா, நீ ஒரு கௌரவமான டாக்டர். இப்படித்தான் கண்ட பெண்களோட கூடி கொலாவுறதா? ஒரு டாக்டரோட எபிலிட்டிஸை மாத்திரம் கணக்கு போடுறதில்ல, அவனுடைய குவாலிட்டிஸையும் கணக்கு போடுறாங்க. Behaviour self.
எப்படி பிரேக்ஃபாஸ்ட் செமத்தியா கிடைச்சதா? கார சாரமா? ஏஸ், நான் தான் சொன்னேன்.
கருங்காலியோ ஒன்னொத்த ஒரு நாளைக்கு தாத்தா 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 தை தாத்தா தாத்தா தை தாத்தா.
தாத்தா கொஞ்சம் வெண்ணெய் தடவி விட்டுருங்க.
பாடெல்லாம் சரியா படிக்கணும், அப்பதான் கணக்கெல்லாம் போட வரும். என்ன
என்னப்பா ஸ்கூலுக்கு நேரம் ஆகல, டிஃபன் சாப்பிடுவாங்க.
எடுத்து வைமா வரேன். சரி, ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு, நீங்களா புறப்படுங்க. ராத்திரி டியூஷனுக்கு வரும்பொழுது கணக்கெல்லாம் ஒழுங்கா போட்டு வரணும். என்ன புறப்படுங்க.
அப்பா, இன்னைக்கு பங்களாவில ஒரு வேடிக்கை நடந்தது.
என்னம்மா?
ராஜா இல்ல பாத்ரூம்ல குளிச்சுக்கிட்டு போன்ல ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருந்தாரு. அதை நான் தாத்தா கிட்ட சொல்லிட்டேன். தாத்தா சீர்னாரு, பேரன் சரணாகதி அடைஞ்சாரு. ஐயோ, அப்ப ராஜா முகத்தை பார்க்கணுமே. விளக்கெண்ணையும் வேப்பங்காயும் ஒரே வாட்டி முழுங்குற மாதிரி இருந்தது.
உனக்கு ஏமா இதெல்லாம்?
நல்லா இருக்குப்பா நீங்க சொல்றது. தப்பு செஞ்சா சொல்லிட வேண்டியதானே, இதுல என்ன பயம்?
பயத்துக்கு சொல்லலம்மா, அளவில்லாம அவங்க நம்ம மேல பிரியம் காட்டுறாங்க. ஆனா நம்ம ஒரு அளவோட தான் நடந்துக்கணும். தான் உரிமையில தலையிடுறதா ராஜா உன்னை பத்தி தப்பா நினைச்சிட்டா?
நினைப்பாரு நினைப்பாரு, நினைச்சா நினைச்சிட்டு போட்டுமே, எனக்கு என்ன? ம் ஏப்பா ராஜா மேல எனக்கு மட்டும் உரிமை இல்லையா? சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னா படிச்சோம், ஒன்னா வளர்ந்தோம். இன்னைக்கு தான் அவர் பெரிய டாக்டர் ஆயிட்டாரு. அப்ப எனக்கு ஃப்ரெண்ட் இல்லையா? ஏப்பா அவர் கெட்டு போறத என்னால பாத்துக்கிட்டே இருக்க முடியுமா?
அது சரிம்மா. எஜமா காலை சுத்தப்படுத்துற மிதியடி பங்களா வாசல்ல தான் இருக்கும். அதை யாரும் உள்ள போடுறதில்ல. நாமும் வாசல்லே இருந்துட்டா எல்லாத்துக்கும் நல்லது. ரொம்ப உள்ள போக வேண்டாமேன்னு சொல்றேன்.
Good morning doctor.
Morning doctor.
Morning.
Good morning doctor.
Good morning.
Good morning doctor.
Oh, very good morning. Lipstick போடாமே முதல்ல சிகப்பா இருக்கிறது உனக்கு ஒருத்திக்கு தான்.
Thank you doctor. By the by, உங்களுக்காக ஒரு அம்மா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
Oh, thank you. Hi.
Hi.
Good morning doctor.
Good morning doctor.
உங்ககிட்ட டாக்டர் கைலாசத்தை பார்க்க சொல்லியிருந்தானே.
அவங்களுக்கு டாக்டர் கைலாசம் வேணாமா, டாக்டர் ராஜா தான் வேணுமா?
நோ நோ, உடம்புக்குன்னு வந்துச்சுன்னா எல்லா டாக்டரையும் தான் பார்க்கணும்.
இந்த உடம்ப இந்த டாக்டர் பார்த்தா போதும்.
I'm sorry doctor, she is very open. I mean
எந்த பொண்ண பாரு, டாக்டர் ராஜா டாக்டர் ராஜான்னு அலையறாங்கப்பா. ஒருவேளை மன்மத லக்கணத்துல பிறந்திருப்பாரா என்னவோ.
யோ டாக்டர், அவர் மன்மதனும் இல்ல அர்ஜுனனும் இல்ல. ஆஸ்பத்திரிக்கு வரும்போது காண்டிபத்தோடவும் கரும்போடவுமா வராரு. நம்மள மாதிரி ஸ்டெத்தாஸ்கோப்போட தானே வராரு. என்ன பெண்களை பார்த்தா கொஞ்சம் ஜாலியா இருப்பாரு, அது அவருடைய பலவீனம். ஏ பலமும் கூட, அது நமக்கு இல்ல. இத பாருங்க, ஆயிரம் சொன்னாலும் ரொம்ப பெருந்தன்மையானவர் ராஜா, ரொம்ப பெரிய மனுஷன். You know, you must know.
I don't know.
உப்ப குறை உப்புறது குறையும்.
Thank you. வரட்டுமா?
ஓகே,
பாய்.
பாய். யாருக்குடா பை பை சொல்றீங்க?
அவங்களுக்கு தான்,
அவ எனக்கு இல்ல சொன்ன.
எங்களுக்கு சொல்லலையே, அதனால தான் ஆட்டணும்.
ஹாட்டு.
Hello.
Hi Kamala. Raja.
Hi Raja.
இன்னைக்கு என்ன ப்ரோக்ராம்?
நீங்க சொன்னா எந்த ப்ரோகிராம் இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சொல்றது என்ன கேட்டுக்கோ. இன்னைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு ஹாலிடே மீட் பண்ணலாமா?
Oh sure, with pleasure.
Okay.
Kamala, யார் இந்த புது அழகி? ஹாலிடேனா?
Holiday Inn பாக்குறேன். ம், இருக்கட்டும் இருக்கட்டும். ஹாலிடே போவீங்க போவீங்க. ம், Rajini. ஆ,
Hello, Rajini here.
Rajini darling, how are you?
யாரு?
நான் ராஜா பேசுறேன்.
ஹாய் ராஜா, என்ன குரல் பொம்பளை குரல் மாதிரி இருக்கே?
கொஞ்சம் ஜலதோஷம்.
ஓ ஐ சி.
இன்னைக்கு சண்டே, அப்படி ஈவினிங் ஜாலியா ஹாலிடேக்கு போலாமா?
ஓ ராஜா, நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
Hello, Usha here.
Hi Usha, me Raja.
Hi Raja, உங்களை பார்க்கவே முடியலையே, எங்க போயிருந்தீங்க?
கடலப்பூருக்கு போயிருந்தேன்டி. Busy with patients. Dear, இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு ஹாலிடே இருக்கு வரியா? உனக்காக நான் வெயிட் பண்றேன்.
ஓகே, கண்டிப்பா வரேன்.
பாய். முத்தமா கொடுக்குறேன், மூஞ்சில அடிக்கிறேன். கழுத.
ராஜா, நம்ம ரெண்டு பேரும் யாருமே இல்லாத இடத்துக்கு தனியா போயிட்டா எப்படி இருக்கும்?
கமலா, கன்றாவியா இருக்கும். தப்பு பண்றவங்க தானே தனியா போகணும், நாம ஃப்ரெண்ட்ஸ் தானே.
அவ்வளவுதானா?
ஐயா என்ன சுதி இறங்கி போச்சு. நான் உன் கூடயே வந்துட்டேன்னா ஊர்ல பல பெண்கள் தற்கொலை பண்ணிக்குவாங்க.
அப்படின்னா என்ன, நீங்க லவ் பண்ணலையா?
சாதாரண லவ்வா? உன்னை லவ்வோ லவ்னு லவ் பண்றேன். உன்னை மட்டுமா லவ் பண்றேன், எங்க தாத்தாவை கூட தான் லவ் பண்றேன், ஊர்ல இருக்கிற எல்லாரையும் லவ் பண்றேன். அன்பு.
Hi Raja.
Excuse me. Hi Rajini.
Sorry Raja darling, ரெண்டு நிமிஷம் லேட் ஆயிடுச்சு.
ரெண்டு நிமிஷம் லேட்டா? எதுக்கு?
என்ன நீங்க தானே என்ன இங்க வர சொன்னீங்க? என்ன நானா? நீங்க போன் பண்ணீங்கல்ல? என்ன நானா நானா? நான் கூட உங்க தொண்டை என்ன அப்படி இருக்குன்னா ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கல்ல? என்னது நானா?
Hi Raja.
Hi. Excuse me. Hi Usha darling.
Sorry Raja, வண்டி வழியில ரிப்பேர் ஆயிடுச்சு, அதனால ஆட்டோல வந்தேன்.
ஆட்டோல எதுக்காக நீங்க வந்த?
நீங்க தானே டெலிபோன் இங்க வர சொன்னீங்க, அதனால அவசர அவசரமா ட்ரெஸ் கூட சரியா பண்ணிக்காம வந்துட்டேன்.
டெலிபோன்ல நான்?
ஆமா, முத்தம் கூட கொடுத்தேனே. Hi Raja.
Hi. Excuse me. Raji.
நீங்க போன் பண்ண உடனே எனக்கு ஒண்ணுமே புரியல. வாடகை சைக்கிள் எடுத்துக்கிட்டு உடனே வந்துட்டேன். கரெக்ட் டைமுக்கு வந்து விழுந்துட்டேன், பாத்தீங்களா?
போனா நானா?
Hi Raja.
Hi. Excuse me.
Kanna Kanna Kanna.
கண்ணா உன் லீலா வினோதம் இங்கு பொன்னாக உருவாச்சே பாவம். கண்ணா உன் லீலா வினோதம் இங்கு பொன்னாக உருவாச்சே பாவம். ஆளுக்கு கொஞ்சம் காதலி பங்கு நான் தரலாமா ஏனடி வம்பு, அம்மா தாங்காதம்மா. ஹோய் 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 கண்ணா உன் லீலா வினோதம் இங்கு பொன்னாக உருவாச்சே பாவம். இரண்டு கட்டும் சம்சாரி ஒரு சந்நியாசி ஆவானம்மா. ஏழு எட்டு வந்தாக்கா அது நம்மாலே ஆகாதம்மா. சும்மா தொட்டு பார்த்தாலும் நேரம் போதுமா, தொட்டு கொண்டே போனாலும் காதலாகுமா. மகராசி நல்லா இல்லே, உன்னை பார்த்தா பொண்ணா இல்லே, இந்திரனில்லே சந்திரனில்லே நான். ஹோய் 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 கண்ணா உன் லீலா வினோதம் இங்கு பொன்னாக உருவாச்சே பாவம். அழகு கொஞ்சம் பெண்ணென்று ஒரு பெண் பார்த்து கொண்டேன் அம்மா, அவளை தேடி வந்தேனே இங்கே நான் மாட்டிக்கொண்டேன் அம்மா. காதல் என்றால் எப்போதும் பெண்ணை ஒன்றுதான், ஒன்று ஒன்றும் சேர்ந்தாலே என்றும் உண்டம்மா. அவள் எந்த தங்க கட்டி, அவளே என் இன்ப பெட்டி, குங்கும பொட்டு மங்கள பெண்ணெங்கே. ஹோய் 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 கண்ணா உன் லீலா வினோதம் இங்கு பொன்னாக உருவாச்சே பாவம்.
புதிய பெண்ணை கண்டாலே தினம் பின்னாலே ஓடும் கண்ணா,
நல்லது கண்ணே நல்லது கண்ணே,
ஒரே ஒரு பொண்ணே பொண்ணு,
நல்லா சொன்னேன் நல்லா சொன்னேன்.
என்கிட்ட மட்டும் சொந்தம் இருந்தாவா? ஓய் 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 கண்ணா உன் லீலா வினோதம், இங்கு பொன்னாக உருவாச்சே பாவம்.
ஆளுக்கு கொஞ்சம் காதல் பங்கு நான் தரலாமா? ஏனடி வம்பு அம்மா தாங்காதம்மா. ஹோய் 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 கண்ணா உன் லீலா வினோதம் இங்கு பொன்னாக உருவாச்சே பாவம்.